நீங்க பெருமாள் நிச்சயமா உங்க வீட்டுக்கு வரணும், பெருமாளை திருப்பதி ஏழுமலையான் உங்க வீட்டுக்கு வரணும்னா கருடராழ்வாரோட ஒரு சக்தி மிக்க ஒரு மந்திரம் இருக்கு. முந்தின நாளே பறிச்சுக்கோங்க. ஏகாதசி என்று துளசியை பறிக்கக்கூடாது. துளசியை பறிச்சு ஒரு கிண்ணத்துல போட்டு வச்சுட்டு அதற்கு பக்கத்துல நீங்க சனி பெயர்ச்சி ஆயிருக்கு, பெருமாள் வழிபட்டோம்னா சனி தொல்லை இருக்காது அப்படிங்கிறங்காட்டி தான் சனிக்கிழமை பெருமாளையே வழிபடுவாங்க. அதனால நீங்க இந்த வைகுண்ட ஏகாதசியை ஒரு பரிகார வழிபாடாக செய்தீர்கள் என்றால் உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், உங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், செல்வம் சார்ந்திருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் சரியாகி நன்மைகள் கிடைக்கும். ஓம் நமோ நாராயணா. ஆண்டுக்கு இருபத்தி ஐந்து ஏகாதசி விரதங்கள் வருகின்றன. அத்தனை விரதங்களும் ஒரு சாதாரண மனிதனால் விரதம் இருக்க முடியுமா அப்படின்னா கஷ்டம்தான். ஆனா அத்தனை நாளும் இருக்க வேண்டிய விரதத்தை ஒரே ஒரு நாள் இருந்தாலே பெரும் செல்வ செழிப்பு நம் வாழ்க்கையில் ஏற்படும். ஏகாதசி என்பது ஒரு அரக்கனோட பேர். அந்த அரக்கனை அழிச்சங்காட்டிக்கு அந்த நாள்ல யார் ஒருவர் விரதம் இருக்கிறார்களோ, யார் யார் உள் ஒரு அரக்கன் இருக்கிறார்களோ, ஒரு எதிர்மறை இருக்கிறார்களோ, அவர்களுக்கு எல்லாமே எல்லா விதமான தடைகளும் பிரச்சனைகளும் கவலைகளும் சரியாகும், துன்பங்கள் தொலைந்து காணாமல் போகும் என்பது ஐதீகம். அதன்படி ஆண்டுக்கு ஒரு முறை மார்கழி மாதத்தில் வரக்கூடிய ஏகாதசியை வைகுண்ட ஏகாதசி என்று நமது முன்னோர்கள் சொல்வார்கள். இந்த மாதத்தில் இறந்தாலே வைகுண்டத்திற்கு செல்ல முடியும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையும் நம்ம மக்கள்கிட்ட இருக்கு. நமது முன்னோர்கள் இந்த நாள்ல வைகுண்டம் போகணும், பெருமாளோட ஆசிகளை பெறணும் என்பதற்காகவும் நம்முள்ள இருக்கக்கூடிய கஷ்டங்கள், நஷ்டங்கள், எதிர்மறைகள் போன்றவற்ற பிரச்சனைகள் எல்லாமே தீர்க்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் வைகுண்ட ஏகாதசி விரதம் நாமும் இருக்கலாம். எப்போது இந்த ஆண்டு சிறப்பிலும் சிறப்பாக பெருமாளுக்கான விரதம் சனிக்கிழமை இருந்தாலே மிகச் சிறப்பு. அதுவும் இந்த ஆண்டு சனிக்கிழமையிலேயே வருகிறது இரண்டாயிரத்தி இருபத்தி மூணோட வைகுண்ட ஏகாதசி. இந்த நாள்ல நீங்க அதாவது சனிக்கிழமை காலை எந்திரித்து தலைக்கு குளித்து விட்டு ஓம் நமோ நாராயணா என்கின்ற மந்திர ஜபத்தை செய்துவிட்டு பெருமாள் கோயில்ல போய் நீங்க வழிபாடுகளை செஞ்சுட்டு வரலாம். இது ஒரு பொதுவான முறை. பட் நான் ஒரு சக்தி மிக்க ஒரு செல்வ ஆகர்ஷண வழிமுறையை சொல்றேன். காலையும் மதியமும் எந்த உணவும் எடுத்துக்கொள்ளாமல் மனதுக்குள்ள ஓம் நமோ நாராயணா, ஓம் ஸ்ரீம் லலிதம் லம்போதரம் என்கின்ற இந்த இரண்டு மந்திரத்தை மனதுக்குள்ளேயே சொல்லிக்கிட்டு இருங்க. காலை மதியம் உணவு எடுத்துக்கொள்ளாமல் மாலை மீண்டும் ஒரு முறை தலைக்கு குளித்து விட்டு துளசியை பறிச்சு, முந்தின நாளே பறிச்சுக்கோங்க, ஏகாதசி என்று துளசியை பறிக்கக்கூடாது. துளசியை பறிச்சு ஒரு கிண்ணத்துல போட்டு வச்சுட்டு அதற்கு பக்கத்துல நீங்க தயிர் சாதத்தை பச்சரிசில செஞ்சு தளி போடுதுன்னு சொல்லுவாங்க. ஒரு பெரிய வாழை இலையில பெருமாளை போடுறதோ அல்லது வாழை இலையில பெருசா தயிர் சாதத்தை பரப்பி விட்டு சென்டர்ல மாதுளை மலத்துல நாமத்தை போட்டு அதற்கு பக்கத்துல நீங்க ஒரு குத்து விளக்கு ஏற்றி அந்த குத்து விளக்கையே மகாலட்சுமியாகவும் அந்த பச்சரிசியே பெருமாளாகவும் நினைத்து கொண்டு உங்க வீட்டில் இருக்கக்கூடிய பூக்களாலேயோ அல்லது உங்க வீட்டில் இருக்கக்கூடிய பச்சரிசியில மஞ்சள் கலந்து அச்சதையாகவோ தயார் செய்து வைத்து விட்டு நீங்க ஓம் நமோ நாராயண மந்திரத்தை நூத்தி எட்டு முறையும், ஓம் ஸ்ரீம் லலிதம் லம்போதரம் என்கின்ற மந்திரத்தை நூத்தி எட்டு முறையும், அதற்கப்புறம் ஏகாதசி அன்று கண்டிப்பாக நம்ம சொல்ல வேண்டிய மந்திரமான சர்வமங்கள மாங்கல்ய திரம்பகி கௌரி நாராயணி நமஸ்துதை, இந்த மந்திரத்தை திரும்ப திரும்ப சொல்லும் பொழுது நமக்குள்ள இருக்கக்கூடிய தெய்வீகமான எண்ணங்களுடன் இருக்கக்கூடிய நாராயணனோட ஆகர்ஷணத்தை நம்ம பெற முடியும். அந்த மந்திரம் நமக்குள்ள செல்லும் பொழுது நமக்குள்ள இருக்கக்கூடிய கஷ்டங்களும் நஷ்டங்களும் எதிர்மறைகளும் அழிந்து போகும் என்பது உண்மை. அதற்கு பிறகு கனகதார சோஸ்திரத்தை வைகுண்ட ஏகாதசின்னு சொல்லுங்க, தனமழை தெளியும். அதற்கு அப்புறம் நமசேசு மகாமாயை என்று வரக்கூடிய மகாலட்சுமி அஷ்டகத்தை ஒரு முறை சொல்லிட்டு கற்பூர மாரத்தை காமிச்சிட்டு துளசி தீர்த்தத்தை நீங்க எடுத்துட்டு வீட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பகிர்ந்து கொடுங்க. அதற்கப்புறம் தயிர் சாதத்தை வீட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பகிர்ந்து கொடுத்துட்டு இந்த விரதத்தை முடிக்கலாம். இந்த நாள்ல நீங்க பெருமாள் நிச்சயமா உங்க வீட்டுக்கு வரணும். பெருமாளை திருப்பதி ஏழுமலையான் உங்க வீட்டுக்கு வரணும்னா கருடராழ்வாரோட ஒரு சக்தி மிக்க ஒரு மந்திரம் இருக்கு. அந்த மந்திரத்தை நீங்க கண்டிப்பாக இந்த நாள்ல சொல்லுங்க. நீங்க மேபி பூஜையே செய்யல, விரதமே இல்லை அப்படின்னாலும் கூட ஏகாதசி அன்று அல்லது இந்த மாதிரி வைகுண்ட ஏகாதசி அன்று இந்த மந்திரத்தை நீங்கள் சொன்னால் அற்புதங்கள் உங்களை தேடி ஓடி நாடி வரும். ரெண்டு மந்திரமா சொல்ற. ஒண்ணு நரசிம்மரோட ஆசிகளை பெறுவதற்கான உக்ரம் வீரம் மகாவிஷ்ணு ஜுவலந்தம் சர்வதோமுகம் நரசிம்மம் பிஷ்ணம் பத்திரம் ஹிருதயோர் மிருதியம் நமாமி அகம் என்கின்ற மந்திரத்தை நீங்கள் ஒரு இருபத்தி ஏழு முறையும், அதற்கப்புறம் செல்வம் சார்ந்த தடைகள் சரியாக, கடன் சார்ந்த பிரச்சனைகள் சரியாக, பெருமாள் கோயில்ல செல்வத்திற்கான அதிபதி யாருன்னா கருடாழ்வார் தான். கருடரை கும்பிட்டோம்னா நமக்கு தோஷங்கள் விலகும், நாகதோஷங்கள் விலகும், விஷதோஷங்கள் விலகும், திஷ்டி தோஷங்கள் விலகும். அதோட சேர்ந்து செல்வ செழிப்புகள் அபரீதமாக பெருகும். பெருமாளோட வாகனமா இருக்கக்கூடிய கருடாழ்வாரை அழைக்கிறதுக்கு நீங்க சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் ஸ்ரீ காருண்யாய கருடாய வேதரூபாய விநாதபுத்ராய விஷ்ணு பக்தி பிரியாய அமிர்த கலசஹஸ்தாய பகா பர பரங்காய பக்ஷி ராஜாய சர்வவக்ர சர்வதோஷ சர்வதோஷ விஷ சர்வ விநாசனாய நமக. இதுதான் மந்திரம். நான் உங்களுக்கு டெலிகிராம் லிங்க்ல முழு மந்திரத்தையும் அனுப்பி விடுறேன். கூடவே கனகதாரா ஸ்தோத்திரத்தையும் மகாலட்சுமி அஷ்டகத்தையும் அனுப்பி விடுறேன். இந்த மந்திரங்களை சொல்லிட்டு ஒரு பிரியாணி இலையை எடுத்து உங்களோட தேவையை, ஒரு பண தேவையை எழுதி எரிச்சிட்டு அதற்கப்புறம் தயிர் சாதத்தை சாப்பிட்டு விரதத்தை முடியுங்கள். இரவு வெறும் தலை தரையில படுத்து உறங்குங்கள். ஞாயிற்றுக்கிழமை காலையில மறுபடியும் எந்திரிச்சு தலைக்கு குளிச்சுட்டு சூரியனையே பெருமாளாய் நினைச்சிட்டு சூரிய நாராயண மந்திரமான ஓம் சூரிய நாராயண நமோ நம மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை சொல்லி கோதுமையை கையில எடுத்து எட்டு முறை வலதுபுறமாக எட்டு முறை இடதுபுறமாக சுத்தி கிழக்கு திசையில தூவி இந்த விரதத்தை முடிக்கலாம். இந்த விஷயம் நீங்க கேட்கறீங்கனாவே உங்களுக்கு ஏதோ ஒரு நல்லது நடக்க போகுதுன்னு அர்த்தம். சனிப்பெயர்ச்சி ஆயிருக்கு, பெருமாள் வழிபட்டோம்னா சனி தொல்லை இருக்காது அப்படிங்கிறங்காட்டி தான் சனிக்கிழமை பெருமாளையே வழிபடுவாங்க. அதனால நீங்க இந்த வைகுண்ட ஏகாதசியை ஒரு பரிகார வழிபாடாக செய்தீர்கள் என்றால் உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், உங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், செல்வம் சார்ந்திருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் சரியாகி நன்மைகள் கிடைக்கும். ஸோ பார்க்கக்கூடிய அனைவருக்குமே எல்லா விதங்களிலும் நன்மைகள் கிடைக்க வேண்டும் என ஸ்ரீ குபேரபீடத்து குபேரதையும் திருப்பதி ஏழுமலையானை மனதார வேண்டி இதை பதிவு செய்கின்றேன். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். வரும் டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி ருணகர கடன் தீர்க்கும் யாகம், சனிப்பெயர்ச்சி பிரச்சனையை தீர்க்கக்கூடிய பரிகார யாகம், அதோடு சேர்ந்து புத்தாண்டு யாகம் என்று மூன்று யாகத்தை சென்னையில டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இந்த யாகத்துல கலந்து கொள்றவங்களுக்கு கருங்காலி மாலையை பிரசாதமாக இல்லத்திற்கு அனுப்பி வைக்க இருக்கின்றோம். உங்க பேரை உடனே கீழக்கக்கூடிய தொலைபேசிகளை தொடர்பு கொண்டு பதிவு செய்யுங்க. என்னை தொடர்பு கொள்ள கீழக்கக்கூடிய தொலைபேசிகள் தொடர்பு கொள்ளுங்கள். உங்களை வழிநடத்துகிறேன். உங்கள் வாழ்வை வளம் பெற. ஓம் நமோ நாராயணா. நல்லது நடக்கட்டும். வாழ்க.